ஹலோ மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle சேனல். எல்லோருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா, காவேரிப்பட்டினம் கோவிந்த செட்டி தெருவில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் மாசி மாதம் வளர்பிறை பிரதோஷம், அதற்கான விசேஷ பூஜை, நந்திக்கு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, சிவனுக்கு எல்லாம் அபிஷேக ஆராதனை, அலங்காரம், அப்புறமேல தீபாராதனை இரண்டுக்கும் ஒரே சமயத்தில் காமிக்கிறாங்க. அதனால் பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. சிவனுக்கும் நந்திக்கும், நந்திக்கு தான் முக்கியமானது. அதனுடைய ஃபுல் வீடியோ தான் நான் இப்போ வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இறைவனுடைய அருளை பெறுங்கள். கோவிலுக்கு வந்துட்டு போங்க, இறைவனுடைய அருளை பெறுங்கள். வணக்கம், நன்றி. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எல்லாரும் இறைவனுடைய அருளை கண்டு பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆடி கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? நாடி துடிவர் நம்பர் திருந்தெம்பொன் அம்பலவாணர், நம்பர் திருந்தெம்பொன் அம்பலவாணர், ஆடி கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? கண் ஆயிரம் வேண்டாமோ? ஆரணவ மணி மாலைகளாட, மாலைகளாட, ஆடும் அரவம் படம் விரித்தாட, சிதம்பர தேராட, பேரணி வீதியில் தில்லை மூவாயிரம் பேர்களும் பூஜித்துக் கொண்டு நின்றாட, நின்றாட, காரணி காளி எதிர்த்து நின்றாட, கனக சபை தனிலே காரணி காரந்த வேடிக்கை காண கண்டாமோ? ஓம், ஓம், ஓம். வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே.
கோலங்கள் காட்டி ஆடும் நாதனை பாடுதே. ஆரூர் தந்த பாடல் அடியாரை போற்றுதே. அதில் காணும் நாயன்மாரில் பக்தியை பாடுதே. சம்பந்தாய பிண்டம் சிவாய பிரிவும் சிவாய தொண்டும் சிவாய துணிவும் சிவாய அண்டும் சிவாய சித்தம் சிவாய பெருமை சிவாய முத்தம் சிவாய முழுமை சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய முன்னும் சிவாய உரிவும் சிவாய இன்னும் சிவாய இனியும் சிவாய, சொல்லும் சிவாய செயலும் சிவாய. அண்ணாமலை சிவனே அருணாச்சல சிவனே, அண்ணாமலை சிவனே அருணாச்சல சிவனே. மண்ணும் சிவாய வானம் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய.
புறத்தாராத இன்பம் அருளுமலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை உலகும் ஓய உரைத்தல்லான். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் பிறங்கிழைத்தேன் பெருமான். நீயே உன் பொன்னடிகள் கண்டின்று வீவிட்டேன் உய்யே என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்ற மெய்யாவி வளாவிடைப்பாக வேதங்கள் ஐயாயிரமுமே ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனிப்பாய் அந்தருளி விஞ்ஞானமாகி விளகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதே இன்ப பெருமான். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கமளவின்றி எல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் எல்லை கங்களிய நின்ற மறையோனே. கலந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் அயந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினை எங்கும் வஞ்சனையும் செய்ய விரக்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து நல்கும் நலந்தானிராத சிறியேற்கு நல்கி நிரந்தன் மேல் வந்தருளி நீ கலந்த காட்டி நாயிற்கரையாய் கிடந்தடியேற்கியனே. நேற்று அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப்பெறாத நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெண்ணே. அன்பருக்கு அன்பானே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே பொன்னுருவே சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் நாரமுதே உடையானே. வேற்றுமில் கங்காதர சங்கர கருணாகர மாமக பவசாகர தாரக. கங்காதர சங்கர கருணாகர மாமக பவசாகர தாரக. भो शम्भो शिव शम्भो स्वयंभो, भो शम्भो शिव शम्भो स्वयंभो, निर्गुण परब्रह्म स्वरूप कम कम भूत प्रपञ्चरहित, निर्गुण परब्रह्म स्वरूप कम कम भूत प्रपञ्चरहित, निजगुण निगीत नितानन्द अनन्त, निगीत नितानन्द अनन्त, आनंद அதிசய அக்ஷயலிங்கம், ஆனந்த அதிசய அக்ஷயலிங்கம். भो शम्भो शिव शम्भो स्वयंभो, भो शम्भो शिव शम्भो स्वयंभो। दिमित दिमित दिमि दिमि किट किट तोम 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 दिमि किट तरि किट किट तोम दिमित दिमित दिमि दिमि किट किट तोम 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 सर्वेश सर्वेश। भो शम्भो शिव शम्भो स्वयंभो, भो शम्भो शिव शम्भो स्वयंभो, भो शम्भो शिव शम्भो स्वयंभो, शिव शम्भो स्वयंभो, शिव शम्भो स्वयंभो।
நந்தியின் பெருமான் தன்னை உந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்மையாவும் இவரடி தொழுவுண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வைப்பட நலன்கள் உடன் கிட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீஸ்வரர் நற்பாதம் நாம் தொழுவோமே. வழிவிடு நந்தி வழிவிடுவாய், வாழ்வில் நாங்கள்
தலையே நீ செவிகால் கேள்விகளோ சிவன் மீரை செம்பவன போர் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேள்விகளோ தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கவின்று தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் முக்கே நீ உளராய் முக்கே நீ உளராய் முதுகாடு கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை முக்கே நீ உளராய் தலையே பணிந்து என்னப்பட்டு சிறுமாங்கேந்தி தன் சேவடி கீழ் சென்று இருமாந்திருப்பங்கோலோ தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கணிந்து தலையாலே பல பேரும் தலைவனை தலையே நீ வணங்காய் செடி கன்று.
செய்கிறோம்.
கேமராமேன், டைரக்டர், இசையமைப்பாளர், எடிட்டர், துடைப்பவர், பெருக்குவர்.
ஆ அதான் பன்னீர் எங்க பாட்டில் மட்டும்தான் இருக்குது.
அவங்களுக்கு.
லிங்கம் சஞ்சித பாப விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவே பக்தி விரேகிதலிங்கம் தினகர கோட்டி பிரபாகரலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் அஷ்டதரித்ர விநாசகலிங்கம்.
அவர் தத்தித்தை என்றாடுவார், தாத்தை என்றாடுவார், அவர் தத்தித்தை.
யாராவது ஏத்திட்டு பண்ணலாம். அதனால யாராவது வந்து கூடி கூட எல்லாருமே சேர்ந்து பண்ணலாம். பங்குனி உத்திரம், ஒவ்வொரு பங்குனி உத்திரமும் இங்க திருக்கல்யாணம் நடக்குது. இந்த ஆத்துல கல்யாணம் ஆகாம அப்படியே நின்றுட்டே இருக்காங்க இல்லையா, அவளெல்லாம் கூப்பிட்டு வாங்க. இங்க கண்டிப்பா ஜாதகம் கொண்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு அது வச்சு தருவோம். அதுலயே நிறைய பேருக்கு ஆயிருக்குது.
போன டைம் கூட லாஸ்ட் டைம் யாரோ வந்துட்டு தாலி எல்லாம் கூட வாங்கி தந்துட்டு போனாங்க. அதனால யாருக்காவது ஆகல, உங்க சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல யாராவது இருப்பாங்க, கூப்பிட்டுட்டு வாங்க. அவங்களையும் ஸ்பான்சர் யாராவது சேர்த்திக்கோங்க, சேர்த்துட்டு பண்ணுவோம். இது வந்து கோவில்ன்றதே வந்து எல்லாம் சேர்ந்து பண்றது தான், ஒருத்தரால எல்லாரும் பண்ண முடியாது. அதனால எல்லாம் சேர்ந்து விசேஷமா பண்ணுவோம். பங்குனி உத்திரத்துக்கு யாராவது ஸ்பான்சர் கொடுக்குறது அப்பா இருக்கிறாரு, அப்பா கிட்ட பேசிக்கோங்க. நமச்சிவாய்.
உக்காரு. சரி, என்னை வா. பாப்பா நீங்க ஓரமா தான் நிக்கிறீங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு பாருங்க.
உட்காருங்கம்மா.
எல்லாம் எழுந்துக்கிறீங்க, உட்காந்து பாருங்களா அமைதியா.
உட்காருங்கம்மா. ஓம் நம சிவாய. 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 மகாதேவாய தே நமः. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமः. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய
அப்படியே அனுப்புறோம், எடுத்துட்டு போறோம். அப்படியே
பிரசாதம் உனக்கு சாமி தானே காட்டுற போய் வா. நீ இப்படி வா, நீ இப்படி வா, கீழே வா, கீழே வாண்ணா. இது அப்படியே கீழே இழுத்துக்கலாம். நீ கீழே வா.
முடிஞ்சது.
நீ எனக்கு மட்டும் எடுத்து வரணும்.
யாருமே சொல்லல.
யாரு?
தட்டு அங்கேயே அங்கேயே கொடுக்குறாங்க, அங்கேருந்து வா. அதுலேயே வாங்கிக்க வேண்டியதுதான். வேற தட்டு இல்லை, வேற தட்டு இல்லைங்க, அதுலேயே வாங்கிக்க வேண்டியதுதான் நீங்க.